ஹாய்ங்க, கௌதமி பேசுகிறேன். இதான் எங்களோட வந்து ஏர் கலப்பை. இதில் தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டெலாம் வந்து ஏர் ஓட்டுவோம். அப்பா இதில் தான் ஏர் ஓட்டுவாங்க. இப்போல்லாம் வந்து டிராக்டர் வந்துருச்சு, அதனால அதையவே பயன்படுத்திக்கிறோம். இதெல்லாம் இப்போ பயன்படுத்துகிறது இல்லைங்க. இதுக்கு வந்து ரெண்டு கறவை மாடு வந்து வச்சுருப்போம். கறவை மாடு வந்து ரெண்டையும் பூட்டி ஏர் ஓட்டுறதுங்க. கறவை மாட்லேயே வந்து எடவன் வளவன் இருக்குங்க. எது வந்து எடவனோ எது வளவனோ அது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு ஏர் ஓட்டணும். இப்போ அப்பாலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஏர் கலப்பையில் தான் வந்து ஏர் ஓட்டுவாங்க. இப்போ ஒரு பத்து வருஷமாக தான் வந்து இது வந்து பயன்படுத்துறதில்லை. ஏன்னா இப்போ வந்து நவீன இயந்திர டிராக்டர் வந்துருச்சுங்க. அதுலேயே வந்து நமக்கு தேவையான எல்லாமே இருக்குது. பார் ஓட்டுறது, ரோட்டா வெட்டர், ரோட்டா வெட்டின்னு சொல்லுவாங்க இங்கே, ரோட்டாரு, அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, இப்படியெல்லாம் நிறையா வந்துருச்சுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த மாதிரி கலப்பையில் தான் வந்து நம்ம ஏர் ஓட்டணும். இந்த ஏர்கலப்பை வந்து இந்த இரும்பில் போட்டுருக்குறாங்க. இது கொழுவு, கீழே இருக்கிறதுக்கு கொழுவு. அந்த கொழுவு தான் வந்து கீழே ஆழமாக பதிஞ்சு நம்மளுக்கு உழவு வரும். ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து மரத்தில் தான் செய்வாங்க. அந்த மரத்தில் அந்த தச்சு வேலை செய்கிறவங்க வந்து அதிகமாக இல்லை இந்த மாதிரி. அதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இரும்பில் வாங்கி இந்த மாதிரி ஏர்கலப்பை பூ பூட்டி உழவு செய்கிற மாதிரி இருந்ததுங்க. இப்போ வந்து இதுவுமே இல்லாமல் நம்ம நவீன இயந்திரங்கள்லாம் நிறையா வந்துருச்சு. இப்போ அதுக்கெல்லாம் மாறியாச்சுங்க. இப்போ அதே மாதிரி இந்த மாதிரி உழவு செய்கிறக்கு வந்து யாரும் இல்லை. நம்ம அப்பா அவங்களோட அதெல்லாம் முடிஞ்சது. இப்போ யாராச்சும் தெரியுமா என்னன்னு தெரிலைங்க. நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது இதில் ரெண்டு சுற்று வருவோம். நடக்கணும்னு வைங்களேன், இதில் நடந்து போய் ரெண்டு சுற்று வரணும் ஓட்டிகிட்டு. அந்த மாதிரி சின்ன வயசு அந்த ஞாபகமெல்லாம் இருக்குங்க இதில் உழவு ஓட்டினது. இது வந்து தாங்க மேலி அப்படின்னு சொல்லுவோம். இது கரெக்டாக வந்து அந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை இப்போ வச்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க இதில். இது நாட்டு மாடு ரெண்டு வச்சுருப்பாங்க, கறவை மாடு. அதுதான் வந்து ரெண்டு, அது ரெண்டும் தான் வந்து உழவுக்கு நல்லா போகும். அம்மா மக ரெண்டு பேருமே வந்து இந்த கலப்பையில் ஓட்டணும். எவ்வளோ பாரம் வச்சாலும் நல்லா போகுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அந்த மாடு வந்து இதில் உழவு ஓட்டணும் இதில்.
இது ஃபஸ்ட்டு வந்து மரத்தில் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் வந்து இது இரும்பில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா மரத்தில் செய்கிறவங்க வந்து இப்போ அதிகம் இல்லை. இந்த தச்சு வேலை செய்கிறவங்க தான் இந்த வந்து செய்வாங்க. அது வந்து இப்போ அதிகமாக இல்லாதனால என்னென்னா இந்த மாதிரி இரும்பில் நம்ம வாங்கி இந்த ஏரை பூட்டி ஓட்டிக்கிறதுங்க. எங்கள் அப்பா உழவு ஓட்டும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் முன்னாடி வந்து உட்கார வச்சுருவாங்க. நாங்கள் வந்து சின்ன வயசில் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பேங்க. அப்போ வந்து இதில் முன்னாடி உட்கார வச்சு ஒரு ரெண்டு சுற்று கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ நானும் அண்ணனும் வந்து ரொம்ப சண்டை போடுவோம், நான் உட்காருவேன் நீ உட்காருவேன்னு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரெண்டில் உட்கார வச்சுருவாங்க முன்னாடி. ஆ இப்போ காட்டுற பாருங்க. இது வந்து மேலிங்க. இதுதான் வந்து நுகம். இதை வந்து தான் மாட்டு மேலே போட்டு ஓட்டணும். ரெண்டு பக்கம் ரெண்டு மாட்டு கழுத்தில் வந்து பூட்டிடுவாங்க இந்த மாதிரி தும்பு போட்டு. எந்த மாடு வளவன் எந்த மாடு எடவன் அது நம்மளுக்கு தெரியுமில்லங்க. அதனால வளவனில் வளவனில் போடணும், எடவனில் எடவனில் ஓடணும் மாடு பூட்டி ஓட்டுறக்கு. இது போட்டோம்னா நல்லா இழுவையாக இழுக்குங்க மாடு. இதுதான் இதோட இது ஏர்கலப்பைக்கு உண்டானது எல்லாமேங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பத்திரமா எடுத்து வச்சுருக்குறேங்க நாங்கள். இதெல்லாம் தான் நம்மளோட ஞாபகங்கள். இப்போல்லாம் இந்த மாதிரி யாரும் பயன்படுத்துறது இல்லைங்க அதிகம். இந்த தும்பை வந்து கழுத்தில் பூட்டிடணும் மாட்டுக்குங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு தும்பு அதை கழுத்தில் மாட்டிடணும். நடுவில் ஒரு கயிறு போட்டு கட்டிடுவாங்க.